எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்கள் உங்களை பார்த்து ஏங்கும் அளவிற்கு பணம் அளவில்லாமல் பெருகும், பெரிய கோடீஸ்வர யோகம். எலுமிச்சம்பழத்தில் இதையெல்லாம் வைத்து இந்த மூலையில் வையுங்கள், திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பணம் இல்லைன்னா நம்மளை ஒரு நாய் கூட மதிக்காது. அதே மாதிரி கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினார் இலங்கை வேந்தன். அந்த காலத்திலேயே கடன் என்பது இருந்திருக்குது. அப்போ அந்த கடன் இருக்கிறவங்களுக்கு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு. பணம் பெருகுனா ஆட்டோமேட்டிக்காக அந்த கடனெல்லாம் நம்ம அடைச்சிடுவோம். அந்த எந்த வழியில் நமக்கு உழைக்கணுங்க, உழைப்பு போடணும், வேலை செய்யணும். வேலை செஞ்சுட்டு அந்த வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, வேலை செய்கிறேன், எனக்கு அந்த கரெக்டான டைமில் அந்த பணம் வரலை, நான் வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸில் இந்த வேலையை எடுத்து செய்கிறேன் அப்படின்றவங்களுக்கும், இல்லை நான் ஒரு கடை வச்சுக்கிறேன், எனக்கு இந்த கடைக்கு ஒரு வர்றதுக்கு யாருமே ஒரு கஸ்டமர் வர்றதுக்கு கம்மியாக இருக்குது, அதே மாதிரி ஒரு ப்ரமோஷனை எதிர்பார்க்குறேன், அந்த ப்ரமோஷன் வரமாட்டேங்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு போனால் அந்த கடனை நான் அடைச்சிடுவேன். இன்னொரு விஷயம் இருக்குது, ஒரு பெரிய வீடு இருக்கும், அந்த வீடை விற்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க, ஏற்கனவே வேறு கடன் இருந்திருக்கும், அந்த கடனை அந்த வீடை விற்றோம்னா அந்த கடனை அடைச்சிடலாம். அப்படிலாம் இருக்கும்போது நம்மளுக்கு இந்த சரியான நேரத்தில் வர வேண்டிய பணம் வந்து சேரணும். அப்போ ஒரு சிறு சிறு மாற்றங்கள் நம்ம வீட்டில் செஞ்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் நான் என்னம்மா என்னென்னமோ சொல்கிறாங்க, யூடியூப்பை திறந்தாலே நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, எல்லாத்தையும் எங்களால் கடைப்பிடிக்க முடியுமா நீங்கள் கேட்கலாம். இப்போ நான் எப்படி அந்த எலுமிச்சம்பழத்தை நறுக்கிறேன்னு பாருங்கள். குறுக்கால ரெண்டாக அறியணும், ஓகேங்களா? நீங்கள் நினைக்கலாம் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இதை செய்யும் பொழுதே நம்ம அந்த எலுமிச்சம்பழம் யாருக்கு உரியது? எல்லா தெய்வத்துக்கிட்டுமே. நீங்கள் எந்த தெய்வ கோயிலுக்கு போனாலும் சரிதான், ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிட்டு போங்க. அந்த கோவிலுக்கு போகும்பொழுது முடிஞ்ச அளவுக்கு அந்த கோவிலில் பாதத்தில் வைக்க சொல்லி கேட்டு பாருங்கள். கொடுக்கலன்னா நீங்கள் காசு கொடுத்தா செஞ்சு கொடுப்பாங்க கண்டிப்பாக. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அந்த கோயிலில் அந்த இடம், நான் அந்த சாமி கிட்ட இருக்கீங்களா, அந்த இடத்துல வச்சுட்டு கூட அந்த பழத்தை எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா அவ்வளோ சக்தி அதீத அந்த கர்ப்பகிரகத்துக்குள்ளே அதீத சக்தி அந்த எலுமிச்சை பழத்தை அப்படியே உள் வாங்கிக்கும். இப்போ இதெல்லாம் சில பேருக்கு தெரியாது. இந்த எலுமிச்சை பழத்தை எடுத்துகிட்டு வந்து நம்ம சாமி கும்பிடுற மாதிரி கீழே குனிஞ்சு அந்த இடத்துல வச்சுட்டு கூட கொஞ்ச நேரம் வச்சுட்டு கும்பிட்டுட்டு கீழே குனிஞ்சு ஒரு செகண்டில் எடுத்துன்னு போயிடலாம். பெரிய பெரிய கோவிலுங்கள்லாம் நம்ம இதை செய்யும் பொழுது நான் கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த தெய்வம் நம்ம கூடயே வரும். இப்போ அந்த மாதிரி நீ இந்த பழத்தை அதுக்காக அது செய்ய வேண்டாம். நீங்கள் வீட்லேயே ஒரு பழத்தை ரெண்டாக கட் பண்ணி இது எப்போமா செய்யலாம், மாலை நேரத்தில் செய்யுங்க. எப்பவுமே ஒரு 7 மணி போல் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நல்ல நேரம் கெட்ட நேரம் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இல்லைன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க. இந்த மூளையெல்லாம் வைக்கிறது முக்கியம். முதல்ல நான் இப்போ தட்டில் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கிராம்பு வச்சுருக்கிறேன், கல்லுப்பு வச்சுருக்கிறேன், அது கூட பச்சை கற்பூரம் வச்சுருக்கிறேன். இது எல்லாம் செஞ்சுட்டு இன்னும் ஒரு விஷயமும் நம்ம செய்யணும், அது ரொம்ப முக்கியம். இந்த மகாலட்சுமி அஷ்டகம் இருக்குது இல்லைங்களா, அது உங்களுக்கு தெரியுதுன்னா சொல்லுங்கள். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே அப்படின்ற அந்த பாட்டை திரும்ப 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 சொல்லுங்கள். இந்த 2 லைனை திரும்ப திரும்ப நீங்கள் சொன்னாலே உங்கள் வீட்டில் அதீத மகாலட்சுமியோட அம்சம். இப்போ நான் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து இந்த கிராம்பை இல்லை எனக்கு இதை சொல்ல தெரியாதுமா, இந்த வந்து எனக்கு அது படிக்க தெரியாதுமா அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகாலட்சுமியே வருக, மகா அஷ்டலக்ஷ்மியும் கூப்பிடுங்க. அந்த 8 லட்சுமியும் நம்ம வீட்டுக்கு வந்து உக்காரட்டும். எப்பவுமே தைரியம் இல்லைன்னா இது இல்லை அப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லா லக்ஷ்மியும் நம்ம வீட்டுக்கு வரட்டும். அஷ்டலக்ஷ்மிகளும் நம்ம வீட்டுக்கு வந்து ஐஸ்வர்யம் பெருகட்டும். நம்ம சொந்த பந்தங்கள் பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒன்று ஒரு விஷயம்னா நம்மளை ஏளனமாக பேசுறதுக்கு ரெடியாக காத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளை பற்றி இப்போ ஏதோ உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன், அதை தயவு செய்து நான் ஒன்று சொல்கிறேன், உங்கள் நெருங்கின நண்பன் நெருங்கின நண்பி யாராக இருந்தால் கூட உங்களுடைய கஷ்டத்தை அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. நம்ம இப்படி போன உடனே நம்மளை பற்றி பின்னாடி கமெண்ட் அடிப்பாங்க, நம்மளை பற்றி சொல்லி சிரிப்பாங்க, நல்லா வேணும் இவளுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சொந்தக்காரங்களும் அதே மாதிரி தான், இவளுக்கு இவ என்ன பாவம் பண்ணாலும் இவளுக்கு இந்த மாதிரி வந்து வாய்ச்சிருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எந்த கஷ்டத்தையும் தெய்வத்துக்கிட்ட ஒப்படைங்க. திக்கற்றவங்களுக்கு தெய்வம்தான் துணை. அந்த தெய்வத்துக்கிட்ட போயிட்டு நம்ம இந்த விஷயத்த சொல்லுவோம். இப்போ நான் வந்து இந்த எலுமிச்சம்பழத்துக்குள்ளே இந்த கிராம்பு இருக்கு இல்லைங்களா, நான் ஏன் இதில் 3 அதில் 4 வச்சுருக்கேன்னா 7 கணக்கு வரட்டுன்றதுக்காக வச்சுருக்கிறேன். அந்த 7 நம்பர் சில பேருக்கு ரொம்ப ராசியான நம்பராக இருக்கும். இல்லை 11 வைங்க, இல்லை 9 வைங்க, உங்களுக்கு எது ராசியான நம்பர் நினைக்கிறீங்களோ அதை வச்சுட்டு அஷ்டலக்ஷ்மிகளும் சொல்லிக்கிட்டே இந்த கல்லுப்பு அது மேலே போட்டுட்டு பச்சை கற்பூரத்தையும் ரெண்டையும் ரெண்டாக உடச்சி அது மேலே வச்சுருங்க. இன்னொரு விஷயம், இதை நம்ம செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் என் வீடியோ. வேணால் நிறைய நடுவில் நான் உங்களுக்கு நல்ல விஷயங்களும் நான் பகிர்ந்துப்பேன். அந்த மாதிரி நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, யார்கிட்டேயும் நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லாதீங்க. யார்கிட்ட சொன்னாலும் மனபாரம் தீரும்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. என்ன தெரியுமா பேசுவாங்க பின்னாடி, இதே தான் நம்ம எழுந்து அப்படி போன உடனே நம்மளை பற்றி பின்னாடி பேசுவாங்க. ஆனால் அந்த பின்னாடி பேசுகிறவங்களுக்கு தக்க தண்டனை கொடுப்பாரு கடவுள், அதை அவர் பார்த்துக்கிட்டோம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் யாருக்கிட்டேயும் எந்த கதையும் சொல்லாதீங்க. போய் தெய்வத்துக்கிட்ட போயிட்டு முறையிடுங்க. எனக்கு இது மாதிரி உங்கள் நம்ம வீட்டு பூஜை அறையில் நின்று சொல்லுங்கள், எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்குது. அவர் சொன்னார் இல்லைங்களா, முருகனுக்கு நீ என்ன எது கொண்டு போய் கொடுத்தாலும் முருகன் இல்லை எல்லா தெய்வத்தும் நம்ம ரெண்டு சொட்டு கண்ணீர் இருக்குது பாருங்க, அந்த கண்ணீரை விட்டு தெய்வத்துக்கிட்ட ஒப்படைங்க, நிச்சயமாக பலன் காட்டுவார் நமக்கு. ஏன்னா நம்மளை பற்றி இப்படி பேசுகிறாங்களே, நம்ம எந்த அப்பழுக்கும் இல்லாமல் இருக்கிறோமே, ஆனால் நம்மளை பற்றி இப்படி பேசுகிறாங்களே, நீங்கள் கண்ணீர் விட்டு மல்கி அழுக, வேற எதுவுமே வேண்டாம். அதுக்கப்புறம் இந்த அதான் பணம் காசு இல்லையே நம்மளை மட்டமாக பேசுகிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தான் இதை நான் சொல்கிறேன். சரி, மஞ்சளை போட்டுடுறோம். மஞ்சள் ஒரு தட்டு எடுத்துக்கோங்க சின்னதாக. ஏன்னா அந்த பெரிய தட்டில் கொண்டு போய் நம்ம அந்த மூளையை தேடி வைக்க முடியாது. அதுக்காக இந்த தட்டு சின்ன பீங்கான் தட்டு மாதிரி நான் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி உங்ககிட்ட சின்ன பிளாஸ்டிக் தட்டு இருந்தால் கூட பரவாயில்லப்பா, நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம செய்வோம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் சில்வர் தட்டு வாங்குவீங்க, அப்புறம் வெள்ளி தட்டு வாங்குவீங்க, அப்புறம் தங்கத்திலே கூட தட்டு வாங்குவீங்க. அந்த மாதிரி எல்லாமே நம்மளுடைய எண்ணம் தாங்க வாழ்க்கை. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. நம்ம எண்ணம் நல்லா இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையும் நல்லாவே இருக்கும், மேல்நிலைக்கு செல்லும். இப்போ இந்த பழத்தை முதல்ல மஞ்சளை நல்லா மங்களகரமாக மஞ்சளை போட்டுட்டேன். அதுக்கு மேலே ஒரு குங்குமத்தை வச்சுட்டு, அதுக்கு மேலே இந்த ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கிட்டு இதே தாங்க திரும்ப திரும்ப நம்ம மகாலட்சுமி அஷ்டகத்தை தெரிஞ்சால் சொல்லுங்கள். நமஸ்தேசு அது வந்து இதில் மகாலட்சுமி அஷ்டகம்னு நம்ம கூகுளில் போட்டிங்கன்னா தெரியும், கிடைக்கும். அதை அப்படியே நீங்கள் படிக்கலாம். திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருங்க. இதை செஞ்சுக்கிட்டே அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்ல சொல்ல நம்மளுக்கு மனசில் வந்துடும். அப்படி எனக்கு தெரியலம்மா, அது சான்ஸ்கிரிட்டில் இருக்குது, தமிழில் இருக்குது, எனக்கு புரியலன்னு நினைக்கிறவங்க நீங்கள் மகாலட்சுமியே போற்றி, ஐஸ்வர்ய லக்ஷ்மியே போற்றி, அஷ்டலக்ஷ்மிகளும் வருக, என் வீட்டுக்கு வருக, எனக்கு நான் கஷ்டத்தில் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இது வந்து எவ்வளோ நாளைக்கு எந்த மூலைன்னு சொல்ல மறந்துட்டு பாருங்க. எந்த மூலைனா தென்மேற்கு மூலை நம்ம வீட்டில் இருக்குன்னா அந்த தென்மேற்கு மூலையில் இப்போ நீங்கள் இது இன்றைக்கி சனிக்கிழமை நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னா நீங்கள் நாளை காலைல கூட செஞ்சு வைக்கலாம், இல்லை நாளைக்கு இன்றைக்கி இரவே செஞ்சு வைக்கலாம். என்றைக்கு வேணாலும் நீங்கள் செஞ்சு வைங்க. எது உங்களுக்கு நல்ல நாள், நம்மளுக்கு மாதவிடாயெல்லாம் இல்லாமல் நல்ல நாளாக இருக்குதுன்னா அந்த நேரத்தில் சுத்தபத்தமாக நான் அசைவெல்லாம் சாப்பிடாம இதை செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம செடியில் போட்டுடலாம். உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி அம்சம்.